மக்களே, உங்ககிட்ட ஒரு கேள்வி. கண்ணு தெரியாத ஒரு மிருகம் உங்களை வேட்டையாடினா நீங்க என்ன பண்ணுவீங்க? அதுவும் ஒரு இருட்டு குகைக்குள்ள இருந்தா? உங்ககிட்ட இருக்க ஒரே ஒரு வெளிச்சமும் திடீர்னு அணைஞ்சு போனா? நீங்க சத்தம் போட்டா அது உங்களை கொன்னுடும். சத்தம் போடலன்னா உங்களால வழி கண்டுபிடிக்க முடியாது. இதுதான் அந்த அஞ்சு கிராமத்து பசங்களுக்கு நடந்த கொடூரமான உண்மை. நம்ம கதையோட பேரு குகையின் கண்கள். வாங்க அடுத்து என்னன்னு பார்ப்போம். ஸ்கிரீன் ஓபன் பண்ணா நம்ம ஹீரோ ஆதியும் அவன் கூட அஞ்சு நண்பர்களும் அவங்க ஊர் எல்லையில இருக்கிற யாருமே போகக்கூடாத ஒரு மலை குகை கிட்ட நிக்கிறாங்க. அந்த குகையோட வாசல்ல ஒரு பழைய எலும்பு கூடு கிடக்குது. ஆனா நம்ம பசங்க அதை கண்டுக்கல. இதுக்குள்ளதான் புதையல் இருக்கு, சவாலுக்கு ரெடியான்னு ஆதி கேக்குறான். நண்பர்கள் எல்லாரும் ஒருத்தர் பின்னாடி ஒருத்தர் டார்ச் லைட் வெளிச்சத்துல போறாங்க. அவங்க உள்ள போன அடுத்த நாலாவது செகண்ட்ல திடீர்னு மலை மேல இருந்த மண்ணெல்லாம் சரியுது. அவங்க குகைக்குள்ள நுழைஞ்ச வாசல் திடீர்னு மூடிருச்சு. அஞ்சு பேரும் அலறாங்க. ஆதி அவசரமா வெளியில வர்றதுக்கு ட்ரை பண்றான். ஆனா அவங்க இப்போ உள்ள மாட்டிக்கிட்டாங்க. அப்படியே சீன் கட் ஆகுது. அவங்க கிட்ட இருக்கிறது மொத்தமா மூணு டார்ச் லைட்டு தான். அவங்க அஞ்சு பேர்ல மாரின்னு ஒருத்தன் பயத்துல நடுங்கி யாராவது இருக்கீங்களான்னு கத்துறான். மாரி கத்தி முடிச்சதும் குகையோட இருட்டுல இருந்து மாரி சத்தம் போடாம கீழே விழுகிறான். அவனோட டார்ச் லைட்டு உருண்டு போகுது. ஆதி டார்ச் லைட் வெளிச்சத்தை பாக்குறான். மாரியோட கழுத்துல ஒரு பெரிய காயம். இப்போதான் அவங்களுக்கு புரியுது, அவங்க கத்துன சத்தம் யாரையோ உள்ள கூட்டிக்கிட்டு வந்துருச்சு. சத்தம் போட்டு பேசினா இவங்க அஞ்சு பேரும் சாகணும். ஆதி எல்லாரையும் அமைதியா இருக்க சொல்றான். சைகையில மட்டும் பேசுறான். அங்க அவங்க டார்ச் லைட் வெளிச்சம் படாத ஒரு மூலையில உயரமா ஒல்லியா கண்ணு தெரியாத ஒரு உருவம் அவங்கள வெறிச்சு வெறிச்சு பாக்குது. இப்ப அவங்க டார்ச் லைட்டை மெதுவா நகர்த்தி வேற வழி இருக்கான்னு தேடுறாங்க. அங்க அவங்களுக்கு ஒரு குறுகலான வழி தெரியுது. ஆதி சைகையில இதுல நாம போகணும்னு சொல்றான். அவங்க மெதுவா அந்த வழியில ஊர்ந்து போக ஆரம்பிக்கிறாங்க. அங்கதான் ட்விஸ்ட். அவங்க கூட்டத்துல சேகர்னு ஒருத்தன் பயத்துல நடுங்கி அவசரப்பட்டு அவனோட டார்ச் லைட்டை கீழே போடுறான். அந்த சத்தம் குகை முழுக்க எதிரொலிக்குது. அந்த மிருகம் மறுபடியும் உஷாராகுது. அதை விட மோசமான விஷயம் என்னன்னா, கீழே விழுந்த அந்த டார்ச் லைட்டு அணைஞ்சு போச்சு.
இப்போ அவங்க கிட்ட இருக்கிறது மொத்தமா ஒரே டார்ச் லைட் மட்டும்தான். அந்த மிருகம் அவங்கள வேட்டையாட வர ஆரம்பிக்குது. அப்படியே சீன் கட் பண்ணா இப்போ அவங்க கிட்ட ரெண்டு ஆப்ஷன் தான் இருக்கு. சத்தம் போட்டா சாகணும், ரெண்டாவது கத்திக்கிட்டே ஓடணும். ஆதி முடிவு பண்றான், இனிமே அமைதியா இருக்க முடியாது, சத்தம் போட்டு ஓடுவோம்னு கத்துறான். அவங்க எல்லாரும் குகையின் கடைசி ஓரம் நோக்கி ஓடுறாங்க. அவங்களுக்கு பின்னாடி அந்த மிருகமும் ஓடி வருது. கடைசி நிமிஷம் அவங்க குகையோட இன்னொரு வாசலை பாக்குறாங்க. அது ரொம்ப சின்னதா இருக்கு. ரவின்னு ஒருத்தன் குகை வாசலை முட்டி மோதுறான். ஆனா அந்த மிருகம் ரவிய பிடிச்சிருச்சு. ஆனா மீதி இருக்க மூணு பேரும் அந்த சின்ன வாசலை தாண்டி வெளிய காட்டுக்குள்ள குதிச்சு தப்பிச்சு ஓடுறாங்க. அவங்க உயிர் பிழைச்சாங்க. ஆனா அந்த அஞ்சு நண்பர்கள் இப்போது மூணு பேரு தான். அப்படியே சீன் கட் பண்ணா அவங்க தப்பிச்ச நிம்மதியில பின்னாடி திரும்பி குகைய பாக்குறாங்க. அப்போதான் ஒருத்தன் கவனிச்சான், குகையோட வாசல்ல மண்ணுல அந்த மிருகத்தோட கால் தடம் தெரியுது. அதால வெளியில வர முடியாது, அது குகைக்குள்ளதான் இருக்கணும். ஆனா அந்த கால் தடம் குகை வாசல்ல இருந்து காட்டுக்குள்ள ஒரு கிராமத்தை நோக்கி போகுது. அந்த மிருகம் குகையை விட்டு வெளியில வரல. அதுக்கு வெளியே வர தேவையும் இல்லை. ஏன்னா அது வெளியே இல்லை, இப்போ இவங்கள ஒருத்தனுக்குள்ள வந்துருச்சு. இப்போதான் உண்மையான வேட்டை ஆரம்பிக்குது. நண்பர்களே, இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்து ஒரு நல்ல கதையில் சந்திக்கலாம். நன்றி.